மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan mayan ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய ஆசி பரிபூரணமாக கன்னிராசிக்கு அமைய வேண்டும். கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் ரெண்டு மூணு நாலு அஸ்தம் சித்திரை. என்னை பொறுத்த வரைக்கும் மனித வாழ்வில் பயமில்லாத ஒரு வாழ்வு, நிம்மதியான ஒரு வாழ்வு, கடன் இல்லாத ஒரு வாழ்வு, நோயற்ற வாழ்வு அத்தனையும் மொத்தமாக கிடைக்க வேண்டும் இந்த குரோதி ஆண்டில். காரணம் என்னன்னா, மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் நாளும் கோளும் செய்வது போல வேறு யாரும் செய்ய மாட்டாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு அருமையான நாள். என்ன நாள்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரோதி ஆண்டு பொறுத்த வரைக்கும் தமிழ் புத்தாண்டு பிறந்து விட்டது. அது மட்டும் கிடையாதுங்க, சித்திரை ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை இந்த மேஷராசியில் உச்சம் பெற்ற சூரியனுடன் குரு இணைந்திருக்கின்ற ஒரு அற்புதமான ஆண்டு தான் இந்த குரோதி ஆண்டு புத்தாண்டு பிறக்கின்றது. சூரியனும் குருவும் இணைந்த இந்த ஆண்டு பன்னெண்டு வருடத்துக்கு ஒரு முறை நடக்கின்ற ஒரு நிகழ்வு. இது ஒரு அருமையான சந்தர்ப்பம் கன்னிராசிக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது நவகிரக நாயகன் என்று மட்டும் கிடையாது, பித்ருகாரகன், பிதுர்காரகன், அது மட்டும் கிடையாது, ஆத்ம சரீரகாரகன் என்னெல்லாம் சொல்லப்படுபவன் சூரியன். சூரியன் நாராயணன் என்றே அவர்களை சொல்வார்கள். அப்படிப்பட்ட அந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் அவர் மேஷராசியிலே தனது சூரியனை பொறுத்த வரைக்கும் தனது உச்சராசியான மேஷராசியிலே அவர் பிரவேசிக்கின்ற இந்த புனிதமான ஆண்டைத்தான் தமிழ் புத்தாண்டாக நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வகுத்து தந்திருக்கிறார்கள், கணித்து தந்திருக்கிறார்கள். அந்த காலம் இது எவ்வாறு இருக்கும் கன்னிராசிக்கு என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கிறோம். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கு அருகே ஒரு அற்புதமான ஒரு ஆலயம், பாதசனீஸ்வரருக்கும் பிரகஸ்பதி குருவுக்கும் ஒரு ஆலயம் அமைகின்றது. அதை கட்டுகின்ற பாக்கியம் இறையருளால் எனக்கு கிடைத்துள்ளது. அதுக்கு காரணம் நீங்க தான். மாயன் மயனை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க ஒரு நம்பிக்கை, பண்ணிக்கிட்டு இருக்கீங்கிற ஒரு நம்பிக்கை. நீங்கள் பண்ணுகின்ற இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுகின்ற இந்த புண்ணிய பலன் அந்த ஆலயம் அற்புதமாக அமையும். அந்த ஆலயத்தின் அருள் உங்க குடும்பத்திலேயும் உங்க வாழ்க்கையிலும் நிறைய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். என்னை பொறுத்தவரை இந்த குரோதி ஆண்டு சூரியனும் குருவும் இணைந்த ஒரு அருமையான ஆண்டு எவ்வாறு இருக்கும் கன்னிராசிக்கு என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம்.
Kanni rasi ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கவலையே பட வேண்டாம். சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டுக்கும் இதுவரை ஏமாந்து போய்விட்டீர்கள். வாழ்க்கையில யார் யார்ட்டெல்லாம் அன்பா பழகுனீங்களோ, யாரையெல்லாம் நம்புனீங்களோ, அவர்களால் கடுமையான ஏமாற்றத்தை வாழ்க்கையில தொழில் ரீதியாக சந்தித்து வந்தவங்க வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனை. அதனால தான் முன்னாடியே சொன்ன காலமும் நேரமும் செய்வது போல. அந்த வகையில பார்க்கும்போது மேசராசியிலே உச்சம் பெற்ற சூரியனுடன் குரு இணைந்த நிலையில இந்த ஆண்டு பிறக்கின்றது. இது Kanni rasi யை பொறுத்த வரைக்கும் அற்புதம். Kanni rasi யை பொறுத்த வரைக்கும் அதிபதி புதன் தான். அறிவு, ஆற்றல், பிறரை ஈர்க்கின்ற தன்மை, வெற்றியை நோக்கி நகர்த்துகின்ற தன்மை, பகைவனையும் நண்பனையாக்குகின்ற தன்மை அத்தனையும் இந்த புதனுக்கு உண்டு. அவரை அதிபதியாக கொண்ட Kanni ராசிக்காரர்களே கவலைப்பட வேண்டாம். யோகாதிபதி சனி பகவானுடன் செவ்வாயும் சேர்ந்து ஆறாம் வீட்டிலே அமர்ந்திருப்பதால் எல்லா முடிவையும் ஒரு நல்ல முடிவாக, தெளிவான முடிவாக, தொழிலில், வாழ்க்கையில, குடும்பத்துல அந்த Kanni rasiயில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவரும் எடுப்பீர்கள். இது வரைக்கும் ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் முடிவு எடுக்க எண்ணி துணிய கருமம் துணிந்தவன் எண்ணுவது என்கின்ற வள்ளுவனுடைய வாய்மொழிக்கேற்ப ஒரு முடிவு எடுக்குவதில் ஒரு தயக்கம், ஒரு பயம் இருந்து வந்தது இல்லையா? அது இனி இல்லை. உங்களை என்னை பொறுத்தவரை இந்த சூரியன் சனி, இந்த சூரிய பயிற்சி, இந்த குரோதி ஆண்டு Kanni rasiக்கு அற்புதம் என்று சொல்வேன். இந்த ஒரு வரியே போதும் முழு பலனையும் சொல்வதற்கு. காரணம், உங்களுடைய அதிபதி புதன் தான். அதே நேரத்தில் யோகாதிபதியான சனி பகவானுடன் செவ்வாயும் சேர்ந்து ஆறாம் வீட்டில் இருக்காங்க. சனியும் செவ்வாயும் சேர்க்கை அவ்வளவு சிறப்பல்ல. இருந்தாலும் அவர்கள் ஆறாம் வீட்டிலே அமர்ந்திருப்பதனால நல்ல முடிவுகள், தீர்க்கமான முடிவு, திடமான முடிவு, வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு முடிவு. முடிவு எடுத்தா மட்டும் போராது, அந்த முடிவு நல்ல நற்பலனை தர வேண்டும். அந்த ஒரு முடிவை எடுக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாயும் சனியும் உங்களுக்கு இந்த குரோதி ஆண்டிலே, இந்த சூரிய பயிற்சியிலே உங்களுக்கு தருகிறார்கள். அது மட்டும் கிடையாதுங்க, தள்ளி போன காரியங்கள், குடும்பத்துல தள்ளி போன திருமணமா இருக்கலாம், அது காதல் திருமணம், பெரியவங்க திருமணமா இருக்கலாம், பிள்ளைகளுடைய படிப்பா இருக்கலாம், வேலை வாய்ப்பா இருக்கலாம், ஒரு பெரிய மனிதரை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையா இருக்கலாம், அரசியலா இருக்கலாம், ஆன்மீகமா இருக்கலாம், பொது வாழ்க்கையா இருக்கலாம், வம்பு வழக்குகளா இருக்கலாம், எதுவும் நல்ல முறையில் தீர்வாகும். அது மட்டும் கிடையாது, ராசிக்கு பத்தாவது ராசியில சந்திரன் நிற்கும் போது இந்த குரோதி வருடம் பிறக்கின்றது. அதாவது உங்களுடைய ராசியில பத்தாவது ராசி பத்தாவது இடத்துல சந்திரன் நிற்கின்ற ஆண்டு இந்த குரோதி ஆண்டு. கவலையே பட வேண்டாம். சாதனைகள் தொடரும், வேதனைகள் மறையும். சாதனைகள் என்று சொன்னா பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் உங்களை ஒரு பொருட்டாக மதிக்காத குடும்பமாக இருக்கட்டா இருக்கலாம், தொழிலாக இருக்கட்டா இருந்தால், வெளியிடங்களாக இருக்கலாம், ஒரு மதித்து போற்றுகின்ற ஒரு உன்னதமான ஒரு நிலையை நோக்கி நகரும். கால் காசுக்கு பெறாதவர் என்று நினைத்த உங்களையெல்லாம் போற்றி புகழ்கின்ற ஒரு நிலை தரும். அது ஒண்ணு போதுங்க நமக்கு. வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு பேரும் புகழும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பேரும் புகழும் தரக்கூடியது. காரணம் என்ன, ராசிக்கு பத்தாவது ராசியில சந்திரன் நிற்கும் போது குரோதி வருடம் பிறக்குது. காரணம் என்ன, சந்திரன் மனோகரகன். இதுவரை சஞ்சலமாக இருந்த மனசு ஒரு தெளிவான முடிவை நோக்கி நகர்கின்ற சூழ்நிலையை சந்திரன் தருவான். சந்திரனை எல்லாம் மனோகரகன் சொல்றாங்க. அந்த மனசு நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். நன்மையை நோக்கி, வெற்றியை நோக்கி, தூய்மையான எண்ணத்தை தரக்கூடிய நிலையை சந்திரன் தருகின்றார். ஒரு அருமையான வாய்ப்பு கன்னிராசிக்காரர்களே இந்த குரோதி ஆண்டு. குறிப்பா சொல்ல போனா சாதனைகள் மட்டுமல்ல, வேதனைகள் மறையும். இதுவரை பட்ட அவமானங்கள், துயரங்கள், ஏமாற்றங்கள் அத்தனையும் மறைகின்ற ஒரு சூழ்நிலை இந்த சந்திரன் தரப்போகின்றார். அது மட்டும் கிடையாது, புத்தாண்டு பிறக்கும் பொழுது சுக்கிரன் ஏழில் உச்சம் பெற்று அமர்ந்திருப்பதுடன் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அதாவது கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தாண்டு பிறக்கின்றல, இந்த பிறக்கின்ற ஆண்டு கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய இதுவரை குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்களும் பிரச்சனைகளும் படிப்படியாக மாறும். திருமணமாகாதவருக்கு ஒரு திருமணை, அந்த திருமணத்தில் தடை இருந்தாலும் அந்த தடை நீங்கும். அந்த திருமணத்தில் பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை தீங்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்ய ஒரு பாசம், ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற தன்மை அத்தனையும் சுக்கிரன் தருவார். களத்திரக்காரன் ஒரு மனிதன் வாழ்க்கையில் இதை விட என்னங்க வேண்டும்? பிரிந்த பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பெற்றோராக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, ஒன்று சேர்க்கின்ற தன்மையை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் இந்த ஆண்டு உங்களுக்கு அமைத்து தருவார். அது மட்டும் கிடைந்தாருங்க, மறைந்து கிடக்கும் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. உங்களுக்கு அறிவு இருக்கு, திறமை இருக்கு, அது மட்டும் போதுமா? உங்க திறமை வெளிப்பட வேண்டும். குடத்தில் இட்ட விளக்காக இருந்த நீங்கள் வெளியில வரணும். உங்க திறமை அறிவு வெளியில வரணுங்க. உங்க திறமையை அறிவு இது வரைக்கும் வெளிப்படுத்தவில்லையே. கலைத்துறையில, அரசியல்ல, பொது வாழ்க்கையில அந்த திறமை வரும். அரசு துறையில வேலை பார்க்கக்கூடிய ஆண் பெண் யாரா இருந்தாலும் கன்னிராசிக்காரர்கள் உங்களுடைய திறமை வெளிப்பட்டு பதவி உயர்வு, பதவி உயர்வோடு கூடிய வெளியிடங்களுக்கான ஒரு மாறுதல், மதிப்பு, மரியாதை அத்தனையும் இந்த ஆண்டு கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் அமைத்து தருவார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஆறுல வலுவாக அமர்ந்திருக்கின்றார். இந்த சனியை பொறுத்த வரைக்கும் ஆறில் வலுவாக அமர்ந்திருப்பதனால எதிர்த்தவர்களும் நண்பர் ஆவார். சனியை நம்ம சாதாரண இடம் போற்றக்கூடாது. சனீஸ்வரன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நம்ம அவ்வளவு சாதாரணமாக இடம் போற்ற முடியாது. காரணம் என்னன்னா, ஒரு மனிதனை உயர்த்தி உன்னதமான நிலையில் உட்கார வைத்து அழகு பார்ப்பவன் சனி பகவான். அதனால தான் நான் திருத்தணியில பாதசனீஸ்வரர் ஆலயம் அமைத்து அவருக்கு பணி செய்து வருகின்றேன். அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவான் ஆறில் வலுவாக அமர்ந்திருப்பதால் எதிர்த்தவர்களையும் நண்பராக்கின்ற நிலை இந்த குரோதி ஆண்டுல உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, அஷ்டமஸ்தானத்தில் இருந்த குரு மே மாதம் ஒன்றாம் தேதி ஒன்பதாம் இடமான ரிஷபத்துக்குள் நுழைகிறார். அந்த ஒன்பதாம் இடம் என்பது பாகிஸ்தான். இது ஒண்ணு போதுங்க.
குரு பகவானுடைய பாராமுகம், சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாமல் போராடியவர்கள், பிறருடைய வாயிலிருந்து ஒரு எரிச்சல் கோபம், பிறர் வாயிலிருந்து வசைபாடி, பிறர் வாயிலிருந்து துன்பத்தின் துயரமான வார்த்தைகளை கேட்டு அவமானப்பட்டவங்களுக்கெல்லாம் இனி ஒரு நிம்மதி தாங்க. நீ சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. காரணம் என்னென்னா, இதுவரை என்னுடைய அனுபவத்தில் Kanni rasi க்கு குரு சிறப்பாகவே அமையவில்லை. அமைந்தாலும் அதை பயன்படுத்துகின்ற ஒரு வாய்ப்பு இல்லை. நான் சொல்வதை கொஞ்சம் கவனமாக கேளுங்க, அதை கேட்டாலே போதுங்க. அதாவது இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பயிற்சி. மே மாதம் ஒன்றாம் தேதியை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடமான அந்த ஒன்பதாம் இடமான ரிஷபத்துக்கு குரு பகவான் வருகின்றார். வருகின்ற குரு பகவான் ஒன்பதாம் இடம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானம். தடைபட்டு போன பிரச்சனைக்குரிய எல்லாம் தடை நீங்கி பிரச்சனை நீங்கி குடும்பத்துல ஒரு நிம்மதி, தொழிலில் ஒரு நிம்மதி வரும். வெளிநாடு யோகம் கிடைக்கலையா, இல்லை வெளிநாட்டுல போய் கஷ்டப்படுறீங்களா, அந்த நிலை மாறும். குறிப்பாக சொல்ல போனாங்க, சுவர் இருந்தாலே சித்திரம். உடல் ரீதியாக நல்ல மாற்றம் ஏற்படும், கவலைப்பட வேண்டாம். ஏதாவது சாபம்னு சொல்லுவாங்க, அதாவது சிசு சாபம், கன்னி சாபம், குலதெய்வ சாபம், எந்த சாபங்கள் இருந்தாலும், ஏன் குறிப்பாக சொல்லப்போனால் முக்கியமான சாபம் நவகிரகங்களுடைய சாபம். யாரும் சொல்றதில்லை, சொல்கின்றேன். அந்த நவகிரகங்களுடைய சாபம் நம் வாழ்வை ஸ்தம்பித்து விடும். அந்த நவகிரகங்களுடைய சாபத்தை சாபத்திக்கின்ற ஒரு தன்மை குருவுக்கு உண்டு. அதனாலதான் சொன்னாங்க, குரு பார்க்க கோடி புண்ணியம்னாங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது வருகின்ற குரு பயிற்சி திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குருவுக்கும் ஹயக்ரீவர் என்று சொல்லக்கூடிய விஷ்ணு குருவுக்கும் ஒரு மாபெரும் ஆலயம் அமைத்து கும்பாபிஷேகம் நடத்துகின்றேன். காரணம் என்னன்னா, நமக்கெல்லாம் குருன்னா தட்சிணாமூர்த்தி தான் தெரியும். தட்சிணாமூர்த்தி குரு தான் இல்லை என்று சொல்லவில்லை. தட்சிணாமூர்த்திக்கும் குரு யாருன்னா, நவகிரகத்துக்கும் குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரகஸ்பதி. அவருக்கு முதல் ஆலயம் அமைகின்றது. அந்த ஆலயத்துக்கு நீங்க Kanni rasi யில் இருக்கக்கூடிய ஆண் பெண் அத்தனை பேரும் குடும்பமாக வந்து குருவினுடைய பார்வை பெற்று அற்புதமான ஒரு மாற்றத்தை பெற வேண்டும். ஒன்று சொல்றேன் என்னுடைய அனுபவத்தை. இந்த நிகழ்வு அந்த மே மாசம் ஒன்னாம் தேதி ஒன்பதாம் இடமான ரிஷபத்துக்கு வருகின்ற நுழைகின்ற யார்? குரு. ஏன் அது மட்டும் கிடையாது, ஒன்பதாம் ஸ்தானம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்தில் பாக்கியம் பெற்றா போறாதுங்க. நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல திருமண பாக்கியம், நல்ல தொழில் பாக்கியம் பெற்றா மட்டும் போறாது, தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் போல முழு பலனை பெற வேண்டும். அந்த முழு பலனை அந்த ஆலயத்தில் நடைபெற்ற கும்பாபிஷேகத்தை நீங்க கலந்துக்கணும். கவலையே படாதீங்க. குருவின் அருள் உங்களுக்கு அற்புதமாக அமைந்திருப்பதனால Kanni rasiக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு ராசி இருபத்தி ரெண்டு நட்சத்திரத்துல நல்ல மாற்றம், முன்னேற்றம். அதே நேரத்துல கொஞ்சம் உடம்ப பார்த்துங்க. காரணம் என்னன்னா, சனி சிறப்பாக இல்லாததுனால கொஞ்சம் கவனமா இருங்க. எரிச்சலும் கோபமும் வரும். தவறான மனிதர்கள் மூலமா தொடர்பு ஏற்பட்டு உடல்நிலை பாதிக்கப்படக்கூடிய நிலை ஏற்படும். மன ரீதியா உடல் ரீதியா தவறான பாதை நோக்கி நடக்கின்ற சூழ்நிலையை சந்திரனும் அமைத்து தருவதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அந்தரங்க விஷயங்களை எல்லாம் யாரிடம் கலந்து ஆலோசிக்காம கொஞ்சம் கவனமாக இருந்து விடுங்கள். அது மட்டும் கிடையாது, இந்த குரோதி ஆண்டுல இந்த சூரிய பயிற்சியில சித்ரா பௌர்ணமி என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு நிகழ்வு. பசுவுக்கு வெள்ளம் கலந்த நீர் கொடுங்க. ஒரு கட்டு அகத்திக்கீரை பசிக்கு கொடுப்பீர்களானால் நவ கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து சப்த ரிஷிகளுடைய அருளை பெறுவதோடு மும்மூர்த்திகளும் மூன்று சக்திகளுடைய அருளை பெறுவதோடு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு தாக்கம், மாற்றம், முன்னேற்றம் இந்த குரோதி ஆண்டிலே உங்களுக்கு கிடைக்கும்.